ஐயா செல்வங்கள் வாரு, உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. வேலை சார்ந்த விஷயத்திலையும் சரி, அரசியல் சார்ந்த வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த அளவுக்கு பரவாயில்லைங்க, இந்த மாதம் ஓரளவுக்கு நான் சமாளிச்சிட்டேன். இந்த சுக்கிரனுடைய அமைப்பை வைத்து தான் எல்லாருமே ஜோதிடர்களும் நுணுக்கமாக பார்க்குறாங்க. சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை, சுக்கிரன் இல்லையே சிவன் இல்லை என்று சொல்லிடுறாங்க. சிவன் இல்லையேன் சுக்கிரம் இல்லை என்று சொல்ல, அப்போது சொர்ணகால பைரவர் என்று தான் கொடுத்துருக்காங்க. சொர்ணகால பைரவர் என்று தான் கொடுத்து, அப்போ சொர்ணம் என்று சொன்னாலே சுக்கிரனை தான் குறிக்கும். நம்மளுக்கு சொர்ணத்தை கொடுக்கணுமா, சுக்கிரன் இருந்தால் தான் கொடுக்கும். எல்லாம் உங்களுக்கு சுகபோகத்தை தருகின்ற அமைப்பையும் இந்த சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல சூரியனோட சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் வீரியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். இந்த நேரத்தில் வீரியமெல்லாம் கிடைக்கும். அஞ்சு வலுத்துட்டாவே வீரியத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அஞ்சு வலுத்துட்டாவே குடும்பத்தில் நிம்மதி பெருக ஆரம்பிச்சிடும். அஞ்சு வலுத்துட்டா வாழ்க்கை தரத்தில் பெரிய உயர்ந்த புகழுக்கு போகிறதுக்கான அமைப்புகளும் தேடி வரும். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு என்னன்னா sukra peyarchi. இந்த sukra peyarchi எதுக்காகனா, ஒவ்வொரு ராசிக்கும் சுக்கிர பகவான் நிலைமை மாறுகின்ற அமைப்பு. இது வரைக்கும் கடக ராசியில் இருந்தார், நீர் ராசியில் இருந்தார், இப்போ நெருப்பு ராசிக்கு வரார். நெருப்பு என்று சொன்னால் சூரியனுடைய வீடு சிம்மத்துக்கு அமருகின்ற காலங்கள் இங்கிருந்து ஒரு இருபத்தாறு நாட்கள், பதினைஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த சிம்மத்திலேயே இருந்து அருள்பாலிக்க போகிறார். இதில் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போகுது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். மேஷ ராசிக்கு இந்த sukra peyarchi எவ்வாறு உள்ளது? நம்ம ராசிக்கு ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் அவர் எங்கே அப்ப அமரப்போறாருன்னா அஞ்சாம் இடத்தில் அமரப்போறார். குழந்தை குழந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, முக்கியமாக குழந்தை பேர், நாம பாக்கியம் இல்லை சுவாமி, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கோமில்ல, இறைவனிடத்துல சேர்கின்ற அமைப்பு முக்கியமாக மேஷராசிக்காரங்களுக்கு எல்லாருக்கும் இந்த பாக்கியம் முக்கியமாக தேவை. திருமணம் ஆயிட்டாவே குழந்தை பேர் கிடைக்கணும். திருமணம் ஆயிட்ட உடனே ஒரு ஆண்டுக்குள்ளே திருமண பாக்கியமான குழந்தை பேர் கிடைச்சிட்டாவே எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் பக்கம் நம்ம போயிட்டு இருப்போம். இந்த பிரச்சனை தீர்க்கறதுக்கான அமைப்பே சூரியனிடத்தில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் சூரியனும் ஆட்சி பெற்று காணப்படுவார், அங்கே சுக்கிரனும் இடம்பெயர்ந்து காணப்படுவார். மிகவும் சிறப்பு தரும். ஒரே சொல்லப்போனால் இந்த காலம் உகந்த காலமாகும், உங்கள் காலத்தை ஏற்புடைய காலமாகவும் மாற்றும். செல்வங்களை வாரி வழங்கும் என்று சொல்வதை விட இவங்களுக்கு நல்ல நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். தொழில் தொழில் சார்ந்த விஷயத்தில் நன்ற ஒரு முன்னேற்றத்தை காணப்படும். தொழில் வச்சுட்டு இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி வாழ்ந்துருவோம். ஏன்னா ரெண்டாம் அதிபதி அவரே தான் நம்மளுக்கு ஏழாம் அதிபதி கூட. வெளி வட்டாரத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வெளி வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம் இதெல்லாம் ஓரளவுக்கு சரி செய்வீங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, உறவினர் முக்கியமாக அந்த அஞ்சாம் இடம் என்று சொன்னாலே உறவு உறவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்படுகின்ற பிரச்சனை, பூர்வ புண்ணியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, நம்ம ராசிக்கு அஞ்சாம் இடம் என்று சொன்னாலே பூர்வ புண்ணியம் தான் வருது. அங்கே சிம்மத்திலே அமர்கின்றார். சுக்கிரனும் சூரியனும் இருக்காரு, சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கார். நிலைமை நன்றாக இருக்கும். குழந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, முக்கியமாக குழந்தையில் இருந்து வந்த பிரச்சனை, அதான் சொன்னேன், குழந்தை பாக்கியத்துக்காக அமைப்புகள் இப்போ தேடி வருகின்ற அமைப்பு. இப்போ டாக்டர் கிட்ட போகிறது, நாம் போய் கன்சல்ட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கொண்டால் நூறு பர்சன்ட் நம்மளுக்கு நிம்மதி தரும். ஒரு அதிகாரப்பூர்வமான அமைப்பு. ஏன் சூரிய பகவானை ஆவணி மாதம் வரும்பொழுதெல்லாம் நம்மளுக்கு நல்லதை செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கான். சூரியன் நிலைப்பாடு தான் எல்லாருக்குமே, சூரியனுடைய நிலைப்பாடு வைத்து தான் அவங்களுக்கான அமைப்பிலே. அங்கே கிரகங்கள் எந்தெந்த கிரகங்களோட சேருது, அந்த கிரகத்தினுடைய காரகத்தோடு நமக்கு நம்மளுக்கு கிடைக்கும் பாக்கியம் கிடைக்குமா? பாக்கியம் கிடைக்கும். அங்கிருந்து நேரடியாக ராகு பார்ப்பார். சுக்கிரன் நேரடியாக ராகு பார்க்கும். பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் வலுக்கும். இந்த நேரத்தில் திருப்பியும் முதலீடு என்று சொல்லக்கூடிய அமைப்பிட்டு நம்மளுக்கு நஷ்டமான பிரச்சனைலாம் விட்டுட்டு விலகு. தனவரவு அதான் ரெண்டாம் இடம் தான் தனவரவு. அதனால தான் சுக்கிரன் அங்கே வச்சிருக்காங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரனை வச்சிருக்கான். ஏழாம் இடத்துலையும் கலத்திரக்காரகனாகவும் தூக்கி வச்சிருக்காங்க. அப்போ பாருங்க, ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் பாதம் இல்லாமல் இருக்க வேண்டும், பாதிக்கப்படாமலும் இருக்கணும். மனிதன வாழ்வில் என்னென்ன கிடைக்கணுமோ அது அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்றால் இசை, நாட்டியம், நடனம் எல்லாத்தையும் கிடைக்கணும். உங்கள் பேர் புகழ் எல்லாமே கிடைக்கணும்னா மேஷ ராசிக்காரங்க இப்போ எல்லாமே டான்ஸு, இந்த கலைத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்க, மீடியா துறையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய புழிய புகழ் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்ற காலமாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு உன்னதமாக அமையும். ஐயா செல்வங்கள் பாரு, உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. வேலை சார்ந்த விஷயத்திலையும் சரி, அரசியல் சார்ந்த வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த அளவுக்கு பரவாயில்லைங்க, இந்த மாதம் ஓரளவுக்கு நான் சமாளிச்சிட்டேன். இந்த சுக்கிரனுடைய அமைப்பை வைத்து தான் எல்லாருமே ஜோதிடர்களும் நுணுக்கமாக பார்க்குறாங்க. சுக்கிரன் இல்லையேன் சுகபோகம் இல்லை, சுக்கிரன் இல்லையே சிவன் இல்லை என்று சொல்லிடுறாங்க. சிவன் இல்லையேன் சுக்கிரம் இல்லை என்று சொல்ல. அப்போது சொர்ணகால பைரவர் என்று தான் கொடுத்துருக்காங்க. சொர்ணகால பைரவர் என்று தான் கொடுத்து. அப்போ சொர்ணம் என்று சொன்னாலே சுக்கிரனை தான் குறிக்கும். நம்மளுக்கு சொர்ணத்தை கொடுக்கணுமா? சுக்கிரன் இருந்தால் தான் கொடுக்கும். எல்லாம் உங்களுக்கு சுகபோகத்தை தருகின்ற அமைப்பையும் இந்த சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்துல சூரியனோட சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் வீரியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். இந்த நேரத்தில் வீரியமெல்லாம் கிடைக்கும். அஞ்சு வலுத்துட்டாவே வீரியத்தை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அஞ்சு வலுத்துட்டாவே குடும்பத்தில் நிம்மதி பெருக ஆரம்பிச்சிடும். அஞ்சு வலுத்துட்டா வாழ்க்கை தரத்தில் பெரிய உயர்ந்த புகழுக்கு போகிறதுக்கான அமைப்புகளும் தேடி வரும். இரண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் கணவர் கணவர் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, நம்மளுக்கும் கணவருக்கும் கருத்து வேறுபாடு இருந்தால் அதெல்லாம் இப்போ விட்டு விலகும். கடகம் என்பது பகை பெறுகின்ற இடம். அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கும் பொழுதெல்லாம் இதுவரைக்கும் நிலுவைத் தொகையாக இருந்து வந்து நம்மளுக்கு வர வேண்டிய பேலன்ஸ்லாம் நிறைய இருந்துங்க.
நான் பிஎஃப் இருக்குது, இஎஃப் இருக்குது, என்னென்ன இருக்குதோ, எது எது நிலைமையெல்லாம் போட்டோ, எல்ஐசி போட்டிருக்கேன், பாண்டு போட்டிருக்கேன், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டிருக்கேன் ஐயா, பேங்க்கில் இந்த இந்த போட்டிருக்கேன், ஃபிக்ஸடில் போட்டிருக்கேன், அதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம்னா எடுத்துக்கலாம். இந்த நேரத்தில் அந்த அமைப்புகள்லாம் தேடி வரும். அதாவது நான் கொடுத்துட்டேன் ஐயா, அந்த கொடுத்துட்ட பொருளை என்னால் மீட்டெடுக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அவங்ககிட்ட கேட்டு பார்க்குறேன், என்னவோ போராடி பார்க்குறேன், இப்போ கிடைக்கலன்னா இந்த முறை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த சுக்கிரனுடைய பயிற்சியில் உங்களுக்கு கிடைக்க போகுது. மூலதனம் என்று சொல்கிற முதல்ல ஒரு மனுஷனுக்கு மூலதனம் தான் தேவை. அந்த மூலதனம் வேணும் இல்லை, அந்த மூலதனம் சுக்கிர பகவான் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். எதையுமே ஆரம்பிக்கணும் ஒரு மூலதனம் வேணும், யாருன்னா ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணணும். அந்த சப்போர்ட்டிங் இருக்கக்கூடிய அமைப்பு இந்த ஐந்தாம் இடத்துல செல்லும் பொழுதெல்லாம் ஜென்மந்தான், அதுவும் ஜென்மந்தான். ஒன்று அஞ்சு ஜென்மந்தான் எப்பவுமே. ஒன்று அஞ்சு ஒம்பது ரெண்டுமே எல்ற மூன்றுமே ஜென்மம் தான். திரிகோணத்தில் தான் சொல்லுவாங்க அடிக்கடி ஜோசிக்காரெலாம். அந்த திரிகோணத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்திருந்து நேரடி பார்வையாக பதினோராம் இடத்தை சூரியனும் சேர்ந்து பார்க்கும் பொழுதெல்லாம் இன்னும் அதிகப்படியான வலுத்தன்மை பெறுகின்றது. நம்மளுக்கு செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய பாக்கியம் பிறப்பு நல்லா தேவை. வேலை வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, மேஷராசிக்காரங்க யாருன்னா வேலை இழப்புகள் திடீர்னு எழுப்ப ஏற்பட்டிருந்தா அந்த திருப்பியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். உள்ளத்தில் நிறைய சங்கடமான விஷயங்கள்லாம் உள்ளத்தில் இருக்குது, அதெல்லாம் நம்மளுக்கு மறைக்க முடியல, எதுவும் எடுத்து வைக்க மாட்டாங்க. இன்னொன்று கேட்டால் இவங்ககிட்ட வந்தால் வெடித்து வெளியே வந்துடும். அப்போ போட்டிங்கன்னா அப்போவே அப்பளம் போல் பொரிஞ்சு வெளியே வந்துடும். இந்த மாதிரி பிரச்சனை தருகின்ற விஷயத்தெல்லாம் இப்போ மாற்றிக்குவாங்க ஒவ்வொரு விஷயத்தையும். குழந்தை குழந்தை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, அவங்களுக்கு இருந்து வந்த செலவினத்துக்கு என்னென்ன பண்ணலாம், ஃபிக்சடில் போடலாமா, இல்லை பேங்க்கில் எதனா அவங்களுக்கு ஃபிக்ஸட் பண்ணலாமா, இந்த மாதிரி விஷயங்களை இப்போ தேர்வு செய்யக்கூடிய காலம். வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, உறவினர், முக்கியமாக உறவினர், மெயினாக உறவினரிடத்தில் இருந்து வந்த பிரச்சனை எல்லாம் இப்பொழுது விலகப் போகுது. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துருக்குங்க ஐயா, அவங்க வந்து நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க, நாங்களும் எவ்வளோ நன்றி, இப்போ என்னன்னு தெரியல, எல்லாமும் இடைவெளி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் விட்டுட்டு விலகிட்டோம். குடும்ப உறவுகளில் இல்லாத ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் குலதெய்வ அருள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் எல்லாத்தையும் பாகுபாடு இல்லாமல் அந்த கேதுவோட சம்பந்தப்படக்கூடிய காலங்கள்லாம் சின்ன சின்ன உபாதைகள், சின்ன சின்ன மைண்ட் டிஸ்டர்ப்ஸ்லாம் நம்மளுக்கு மாறி வந்துடும். இனிமேல் அந்த தொந்தரவுலேருந்து விலகுது, நல்ல முன்னேற்றம் எல்லாம் காணப்படும். ஒரு மனிதனுடைய வாழ்வில் என்னென்ன கிடைக்கணும், முன்னேற்றம் தரணும். அந்த முன்னேற்றம் கிடைச்சிட்டா போதும், அவங்க வாழ்க்கை தரம் உயர ஆரம்பிச்சிடும். ஒருபடியாவது உயர்த்தி வைக்க மாட்டானா இறைவன் என்று எல்லாருக்குமே சில பேருக்கு சொல்லுவாங்க. தசாபுத்தி சரியில்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இந்த கோச்சாரா ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் டிஃபன் மாதிரி நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டு நம்ம வந்து திருப்பி வீட்டில் வந்து படுத்துவோம். என்னன்னே தெரியாது, அவங்களால எதையுமே செயல்படுத்த முடியாத சூழ்நிலையெல்லாம் இருக்கும். இருக்கிற இடத்த விட்டே வெளியே வர மாட்டாங்க. ஏன் அது என்ன நடக்குது, ஏன் நடக்குதுன்னு கூட தெரியாது. சூழ்நிலை அதுக்கேற்றார் போல் இறைவன் மாற்றி அமைக்கும் போது தான் எல்லா விதமான நற்பலங்களும் கிடைக்கும். வாழ்க்கையில நெறிமுறை இல்லாமல் வாழ்ந்துட்டோன்னா திரும்ப நம்மளுக்கு நெறி கொடுக்கறதுக்கான அமைப்பு அந்த தசாபுத்தி தான். நம்ம தசாபுத்தி இதில் சொல்ல முடியாது. கிரகங்கள் கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் ஓரளவுக்கு நம்மளுக்கு இருபது பர்சன்ட் இல்லை ஒரு ஐம்பது பர்சன்டாவது கிடைச்சா மேன்மை.
அவர் அவர் வீட்டுக்கு இவர் அமர்ந்திருக்கும் இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பார்க்கும்பொழுது நான்காம் இடத்தில் அமர்றார். சுகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வீடு வீடு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, வீடு கட்டாமல் இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான பாக்கியம், அதுக்கான முதலீடு, லோனு, இதெல்லாம் எல்லாமே கிடைக்கும். இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சியில் இவங்களுக்கு என்னென்ன நான் லோனுக்காக காத்திருக்கேன், கண்டிப்பாக கிடைக்கும். லோன் சார்ந்த விஷயத்துக்காக காத்திருக்கேன், அறம் சார்ந்த விஷயத்தில் கோயில் திருப்பணி செய்யறதுக்காக காத்திருக்கேன். இந்த மாதிரி நல்ல நல்ல குணம். சூரியன் வீட்டில் அமர்ந்திருந்தாலே திருப்பணி தான். சூரியன் வீட்டில் எந்த கிரகம் அமருதோ அது திருப்பணி சார்ந்த விஷயத்தை மட்டுமே கொடுக்கும். அறம் சார்ந்த ஐயா இந்து தான் இல்லை கிறிஸ்டின் யாரான அதுவும் காலை இறைவன் தான். என்ன ஓடை ஒவ்வொரு பாகமாக போகுது, அவ்வளோதான். சேரும் இடம் இறைவன், அவ்வளோதான். ஒரே வார்த்தை சொல்ல போனால் அந்த நற்பணங்களை செய்யறதுக்கான அறம் சார்ந்த விஷயத்தில் ஈடுபடுவது. இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் இது எல்லாம் யாரும் கிடையாது, எல்லாரும் இறைவனை நோக்கி தான் போயிடும். கடவுள் இல்லை என்று சொல்கிறவங்க தான் அது அப்பாற்பட்ட விஷயம். யார் சொல்கிறானோ அது இருபத்தி நாலு மணி நேரம் அவன் தான் நினச்சிட்டு இருக்கான், கடவுள் இல்லை கடவுள் இல்லை அவன் தான் சொல்லிட்டு இருக்கான். அப்போ இறைவன் அவங்களோட வாயாலே சொல்ல வைக்கிறான், அது வேற விஷயம். அப்போ மேஷராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றங்களை தருகின்ற அமைப்பு இந்த மாதம். இந்த இருபத்தாறு நாட்கள் பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நம்மளுக்கு கூடுதல் அனுகூலத்தை பெறும், செல்வங்கள் வாரி வழங்கக்கூடிய காலமாகும். லக்ஷ்மி கடாட்சம் வரும், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, வேலையில் ஒரு பெரிய புகழ் கிடைக்கிறதுக்கான அமைப்பு, ஒரு ஃபிக்ஸடில் போடுறதுக்கான அமைப்போடு சொல்லலாம். வீடு கட்டுறதுக்கு ஏன்னா மே மைனஸ் ஆகிட்டு நின்று போச்சுன்னா அதெல்லாம் இப்போ திருப்பி ரெக்கவர் பண்ணிடும், ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். எது எது நின்று விட்டதோ திருப்பி ஓப்பன் பண்ணுறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது அதுதான் சொல்றது. அந்த ஒன்றாம் இடத்துல என்ன வேலை செஞ்சோ அது இப்போ அஞ்சாம் இடத்துலையும் வேலை செய்யக்கூடிய காரணம் வந்துடும். செலவு சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை இப்போ முதலீடுலாம் நம்ம பண்ணிட்டோம் அதிகப்படியான கடனாயிட்டேன் அப்படின்றவங்களுக்கெல்லாம் திருப்பி அந்த குறைந்த முதலீட்டு பண்ணுறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். செல்வங்களை வைத்து பராமரிப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பு, வீட்டை பராமரிக்கிறது, கோயிலை பராமரிக்கிறது, ஆலயத்தை பராமரிக்கிறது, நாம் இருக்கும் இடத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஜீவராசிகளை நாம் பாதுகாக்கிறது. இந்த அஞ்சு என்பது எல்லா இடத்தையும் குறிக்கும். நாம் செய்கின்ற தாவரம் கொடி எல்லாத்தையும் கொடுக்கும். இயற்கை என்று சொன்னாலே சூரியன் சந்திரன் தான் நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது. அது என்னென்ன இயற்கை சார்ந்த விஷயத்தை நாம் எடுத்துக்கொள்வது, உணவுகளை நல்ல உணவாக நாம் எடுத்துக்கொள்றதுக்கான காலம் இது. முக்கியமாக இந்த நேரத்தில் சைவ உணவுகளை மேற்கொள்ளும் பொழுதில் உங்கள் வாழ்வில் உடலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, மனதில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, இறைவனுடைய ஆலயத்துக்கு சென்று அங்கு பராமரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மேஷராசிக்காரங்க பண்ணுவோம். நல்லது நடக்கக்கூடிய அமைப்பாகவும், செல்வங்கள் வாரி வழங்கக்கூடிய அமைப்பாகவும், வேலையில் ஒரு பெரிய பெயர் கிடைக்கிறதுக்கான அமைப்பு, ப்ரொமோஷனுக்காக காத்திருந்தால் ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ஐயா அரசு உத்தியோகத்துக்காக காத்துட்ருக்க ஏன்னா கண்டிப்பாக கிடைக்கும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.